வணக்கம், வந்தனம், நமஸ்காரம் and welcome to the show day to day with me DD. இன்னைக்கு நாட்டு நடப்பு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா? அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய பாலியல் வன்கொடுமை வழக்குல நேத்து தீர்ப்பு வந்தது, தண்டனையும் வழங்கப்பட்டுருச்சு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஞானசேகரனுக்கு 30 ஆண்டுகளுக்கும் குறையாத ஆயுள் தண்டனை பிளஸ் 90,000 அபராதமும் விதிச்சிருக்காங்க. ஆனா அதுக்கும் மேல மக்களுக்கு இருக்கக்கூடிய ரெண்டே கேள்வி, யார் அந்த சார்? இன்னும் பதில் கிடைக்கல. யாரை காப்பாத்த நினைக்குது இந்த திமுக அரசு? இந்த ரெண்டு கேள்விதான் மக்கள் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருந்துச்சு. இதை தொடர்ந்து நம்மளுடைய முன்னாள் பாஜக மாநில தலைவரான திரு annamalai அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தளத்துல ஒரு விஷயத்த பகிர்ந்திருக்காரு. இந்த 30 ஆண்டுகள் சிறை தண்டனை அப்படிங்கிறது உண்மையாலுமே வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். ஆனால் சில பதில்களும் பல கேள்விகளும் இருக்கு அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனசுல இருக்கக்கூடிய கேள்விகள், மக்கள்ல கேட்கணும்னு நினைக்க வேண்டிய கேள்விகள் எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா சேர்த்து வச்சு பேசியிருக்காரு. அந்த வீடியோவை நீங்களே பாருங்களேன்.
8:55க்கு காவல்துறை அதிகாரிக்கு செஞ்ச முதல் போன் கால் எதற்காக? அந்த காவல்துறை அதிகாரி 6 நிமிடம் கழித்து 9:01க்கு திரும்ப ஞானசேகரனுக்கு அந்த காவல்துறை அதிகாரி கூப்பிடுறார். எதற்காக? ஞானசேகரன் கோட்டூர் காவல் நிலையத்திலிருந்து வெளியே வந்த பிறகு நைட்டு 8:30 மணிக்கு மேல 24ஆம் தேதி இரவு தமிழகத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்களும் கோட்டூர் சண்முகமும் பேசுறாங்க. 8:32 மணிக்கு மா சுப்பிரமணியமும் கோட்டூர் சண்முகம் மறுபடியும் பேசுறாங்க. இது எல்லாம் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். எதற்காக, யாரை காப்பாத்துறதுக்காக இவ்வளவு பதட்டம்? காலையிலிருந்து பேசுறாங்க, மா சுப்பிரமணியத்தை பேசுறாங்க, தமிழகத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர், காவல்துறை அதிகாரிகிட்ட பேசுறாங்க, அண்ணா யூனிவர்சிட்டியில பணிபுரியக்கூடியவங்ககிட்ட பேசுறாங்க. அந்த 24th night is the most crucial night. காரணம், எவிடன்ஸ் அளிக்கப்படுது. இவங்க ரெஜிஸ்டர் பண்ண 11 செக்ஷன்ல, நான் புதுசா எதுவும் பொருளை கலப்பீங்க சொல்லல, தமிழகத்தினுடைய SIT register பண்ண 11 செக்ஷன்ல ஒரு செக்ஷன் எவிடன்ஸ் அளிச்சதுக்காக ஒரு செக்ஷனை போட்டிருக்காங்க. அப்ப என்ன எவிடன்ஸ் அளிக்கப்பட்டது? கோட்டூர் சண்முகம் விசாரிக்கப்பட வேண்டிய நபர், தமிழகத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் விசாரிக்கப்பட வேண்டிய நபர். அந்த தெளிவை முதலமைச்சர் சொல்லாம எதுக்கு நாடகம் போடுறார்? இத்தனை பேரு இவ்வளவு குழப்பத்துல ஒரே ஒருத்தர் மட்டும்தான் அக்யூஸ்ட், எங்களுக்கு வேற யாரும் தெரியாது. இந்த ஆள் அவ்வளவு தைரியமா அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள இடத்தை செலக்ட் பண்றான், இந்த இடம்னு தெரியுது, அந்த இடத்தை ரெடியா உட்கார்ந்து இருக்கான் அப்படின்னா இதுக்கு முன்னாடி அவன் குற்றமே எங்க செய்யலீங்களா? இது யாராச்சும் நம்புவாங்களா? இவங்க ஆளுங்கட்சியினுடைய யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க, பதவிகளை யார் தவறாக பயன்படுத்தினாங்க, காவல்துறையுடைய கையை யார் கட்டி போட்டார்கள், 24ஆம் தேதி ஞானசேகரனை வெளியே கொண்டு வந்து குரூஷியல் எவிடன்ஸ் அளிப்பதற்கு யாரெல்லாம் உடந்தையாக இருந்தார்கள், என்னை பொறுத்தவரை அவர்களும் குற்றவாளிகள் தான்.
பாத்தீங்கல்ல, கிட்டத்தட்ட 15 நிமிடங்களுக்கும் குறையாம இந்த ஹோல் வீடியோ இருக்கு. நீங்க அவருடைய எக்ஸ் தளத்துல போய் பாத்தீங்கன்னாலே தெரியும். ஒரு முன்னாள் IPS அதிகாரியா தன்னுடைய இன்வெஸ்டிகேஷன் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு மிகவும் துல்லியமான டேட்டாவோட நிறைய கேள்விகளை வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, நம்மளோட வீடியோலயே நேத்து நம்ம பேசுனதுக்கு annamalai வந்து எதுக்கு இவ்வளவு விஷயங்கள் பேசுறாரு அப்படின்னு சொல்லி நம்ம உடன்பிறப்புகள்லாம் கதறி இருந்தாங்க. அது மட்டும் இல்ல, இவ்வளவு விஷயம் சொல்றாருன்னா இதுக்கெல்லாம் டேட்டா இருக்கா, எவிடன்ஸ் இருக்கா, ப்ரூஃப் இருக்கா அப்படின்னு சொல்லி பயங்கரமான கேள்விகளை வந்து தொடுத்து இருந்தாங்க. அது எல்லாத்துக்குமே பதில் சொல்ற விதமா இந்த வீடியோல அவர் நிறைய முக்கியமான கேள்விகளை கேட்டாரு. அண்ட் அது மட்டும் இல்ல, ப்ராப்பர் எவிடன்ஸோட அந்த சிஎஸ்ஆர் ஃபைல் காப்பியோட மொத்தமா ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்காரு. அப்படிங்கிறப்போ எல்லாருமே சர்ப்ரைஸ் ஆகி வியந்து போற அளவுக்கு அவர் அந்த வீடியோல நிறைய விஷயங்களை பதிவிட்டிருக்காரு. annamalai அவர்கள் இவ்வளோ கேள்விகளை கேட்டு இந்த வீடியோவை போட்டது கீழே நிறைய பேர் வந்து வரவேற்பையும் தெரிவிச்சிருந்தாங்க. உடனே நம்மளுடைய உடன்பிறப்புகள் சிலரும் வந்துட்டு இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத கேள்வி, எதுக்கு இவ்வளோ கேள்வி கேட்கறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு முரண்பாடான கருத்துக்களையும் தெரிவிச்சிருந்தாங்க. மக்களுடைய தரப்பு அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, மக்கள் எல்லாரும் ஒரு கேள்வியை தான் கேட்கறாங்கன்றப்போ இப்போ சில விஷயங்களை பார்க்கலாம். அந்த பாலியல் வன்கொடுமை வழக்குல பாதிக்கப்பட்ட மாணவியினுடைய தரப்புல இருக்க ஒரு வழக்கறிஞர் பேசுற ஒரு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாமா?
நாங்க கொண்டு போனோம். அப்புறமா கோட்டுப்புறம் இன்ஸ்பெக்டர் மகளிர் காவல் ஆய்வாளர் வந்து நேரடியாக புகார் தெரிவித்த போது இந்த பெண் பிள்ளையை விசாரிக்கிறதுக்காக 2 ஆண் காவலர்களை அனுப்புறாங்க. அது ரொம்ப முக்கியமா நான் ஸ்பெசிஃபை பண்ணி எஸ்ஐடியில சொல்லியிருந்தேன். பெண் பாலியல் வழக்குல நீங்க எப்படி ரெண்டு ஆம்பளை போலீஸ் அனுப்புவீங்க அப்படின்ற மாதிரி கேட்டபோது, நாங்க எங்க வழக்கு நாங்க விசாரிக்க, நீங்க ஆர்டர் போடாதீங்க, எங்களுக்கு எங்க விருப்பப்படி தான் நாங்க செய்வோம் அப்படின்ற மாதிரி திமிராக என்னிட்ட தொலைபேசியில் தொடர்பு கொண்டு என்கிட்ட பேசினாங்க. இந்த எஃப்ஐஆர் வந்து போடாத, எஃப்ஐஆர் போனா உன்னுடைய வாழ்க்கை பாதிக்கப்படும் அப்படின்ட்டு அந்த வந்த ஆண் காவலர் வந்து அழுத்தமா எஃப்ஐஆர் போட விடாம தடுத்திருக்கிறார் அந்த பிள்ளைய. அது பிறகு நான் என்னுடைய உந்துதல் தான் அது வந்து எஃப்ஐஆர் ஆக்கப்பட்டது.
எஃப்ஐஆரே போட வேணாம்னு சொன்னாங்க அப்படிங்கறத இவர் ஒரு பாயிண்டா வச்சிருக்காரு. ஆனா இதை தொடர்ந்து ஓகே ஞானசேகரனுக்கு தான் தண்டனை கிடைச்சிருச்சுல, இதுக்கு மேல தப்பிக்கவே முடியாது, 30 ஆண்டுகளுக்கும் குறையாமல் ஆயுள் தண்டனை கிடைச்சிருக்கு அப்படிங்கிறப்போ இதெல்லாம் நினைச்சு மக்கள் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கம் இன்னொரு வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, கண்டிப்பா இந்த கேஸை மேல்முறையீடு பண்ணுவோம், மேல்முறையீடுக்கு உயர்ந்த கேஸா இது இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு.
64(1) அவங்க வந்து அதிகப்படியான தண்டனை கொடுத்துருக்காங்க. 64(1) படி அவங்க அந்த ஆக்ட் படி அவ்வளோ பெரிய தண்டனை கிடையாது. அதுல வந்து அவங்க போலீஸ் தரப்பு கேட்டதின்படி அவங்களுக்கு அதிகப்படியான தண்டனை அங்கே கொடுத்துருக்காங்க. அந்த தண்டனையை எதிர்த்தே நாங்கள் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
சோ மேல்முறையீடு பண்ணா அதுக்கான தீர்ப்பு எப்படி வரும்? அப்ப தண்டனைங்கிறது அவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? அதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டிப்பா இருக்கா அப்படிங்கிற மாதிரி மக்களுக்கு நடுவுல நிறைய கேள்விகள் வந்துகிட்டே இருக்காமா. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அமலாக்கத்துறை இணை இயக்குனர் பியூஷ்குமார் யாதவ் மற்றும் துணை இயக்குனரான கார்த்திக் தாசாரி ரெண்டு பேரையுமே பணியிட மாற்றம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. இதுல இணை இயக்குனரான பியூஷ்குமார் யாரு அப்படின்னா முன்னாள் அமைச்சரான செந்தில் பாலாஜி அவர்களை கைது செஞ்சவர் இவர் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. IRS அதிகாரியான இவங்க ரெண்டு பேருமே இப்போ வருமான வரித்துறைக்கு மாற்றப்பட்டிருக்காங்களாமா. அதாவது செந்தில் பாலாஜியை கைது செஞ்சவர் அப்படின்னு சொல்றாங்க, அவருக்கு இப்போ பணியிட மாற்றம் அப்படின்னா இதுக்கு பின்னாடி நம்ம உடன்பிறப்புகளுடைய வேலை இருக்குமோ அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரு டவுட் இருந்துகிட்டே தான் இருக்கு. உங்களுக்கும் அந்த டவுட் இருக்கா என்ன? அண்ட் இந்த நிகழ்ச்சியோட முடிவுல உங்ககிட்ட ஒரு முக்கியமான கேள்வியும் கேட்க போறேன். ஸோ இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்து மறக்காம அந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. மதுரை பொதுக்குழு கூட்டம் நடந்துச்சு. அதுல முதல்வர் வந்து நிறைய தீர்மானங்களை கொடுத்தாரு. அது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா அந்த பொதுக்குழுலயே ஹைலைட்டா நடந்த விஷயம் என்ன அப்படின்னா அந்த துணியை வச்சு அந்த கழிவு நீர் கால்வாயை வந்து அடைச்சதுதான் அப்படின்றதுதான். ஆனா அதை தொடர்ந்து அன்னைக்கு நைட்டே முதல்வர் போய் அதை பார்வையிட்டு இருக்காரு. இதை துரிதமா செயல்படுத்தி இதெல்லாம் கிளீன் பண்ணணும்னு நான் வந்து உத்தரவு போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஐயா, உண்மையாலுமே நல்ல விஷயம் தான். இந்த மாதிரியான விஷயங்களை தான் மக்களும் எதிர்பார்க்கறாங்க. ஆனா இந்த உத்தரவு போட்டது மட்டும் இல்லாம உண்மையாலுமே அதை செஞ்சு முடிக்கிறாங்களா, அந்த இடத்த கிளீன் பண்றாங்களான்றதை கண்காணிக்கிறதுக்கு யாரையாவது அலாட் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா வாக்குறுதிகள் வந்துகிட்டே தான் இருக்கு, இதை கிளீன் பண்ணிடுவோம், ரோடு போட்டுருவோன்னு. ஆனா அந்த விஷயம் செஞ்சு முடிக்கிறாங்களா, வேலை முழுசா நடந்து முடிக்குதான்னு கேட்டா அங்கேதான் எங்களுக்கு பிரச்சனையா இருக்கு. சோ உண்மையாலுமே அந்த இடத்த கிளீன் பண்ணிடுவாங்களா, என்ன நடக்க போகுது அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம துணை முதலமைச்சரான திரு உதயநிதி stalin அவர்களுக்கு கடும் காய்ச்சல், அதனால அவரு வந்து அடுத்து கலந்துக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் ரத்து பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. ஆனா இதுக்கு மக்கள் எல்லாம் எப்படி பேசிக்கிறாங்கன்னா, உண்மையாலுமே ஒருத்தருக்கு முடியல, உடம்பு சரியில்லைன்னு படுத்திருக்காங்க. ஆனா நம்ம ஃபீல் பண்ண முடியுதான்னு கேட்டா இல்ல, வேற ஏதாவது பிரச்சனையில இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு வேளை இவங்க சாக்கு சொல்றாங்களோன்னு நம்மளையே மோசமா யோசிக்க வைக்கிற அளவுக்கு இப்படி மாத்தி வச்சிருக்காங்களேன்னு சொல்லி மக்களும் பயங்கர ஃபீலிங்ஸ்ல தான் இருக்காங்களா. பரவாயில்ல, எதுவா இருந்தாலும் சரி, நம்மளோட துணை முதலமைச்சரான திரு உதயநிதி stalin அவர்கள் சீக்கிரமே உடல் நலம் சரியாகி வரணும் அப்படின்னு நம்மளும் வேண்டிக்கலாம். உள்ளாட்சி அமைப்புகள்ல மாற்றுத்திறனாளிகளுக்கு பிரதிநிதித்துவம் அளிக்கும் மசோதாவுக்கு நம்ம ஆளுநர் ரவி அவர்கள் ஒப்புதல் தெரிவிச்சிருக்காரு. இதை பத்தி நம்மளுடைய முதல்வர் mk stalin அவர்கள் கிட்ட கேட்டப்போ நம்மளை பார்த்து பயந்துட்டாரு, அதனாலதான் இந்த ஒப்புதல் அளிச்சிருக்காரு. ஒருவேளை அவர் ஒப்புதல் கொடுக்கல அப்படின்னா நம்ம நீதிமன்றத்துக்கு போயிட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அவர் பயந்துட்டாரு. அவர் பயந்ததுனால மட்டும்தான் ஒப்புதல் அளிச்சிருக்காரு அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காங்கப்பா.
அது வந்து எதிர்பார்த்தது, அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. அது சட்டமன்ற தீர்மானத்தை நிறைவேற்றி அதை அமைச்சிருக்கிறோம், அதை அமைச்சிருக்கிறாரு. ஒருவேளை நீதிமன்றத்துக்கு நாங்கள் போயிடுவோம் பயந்து அவர் அனுப்பிச்சிருக்கலாம், அவ்வளோ வேற ஒன்றும்.
ஜனநாயகன் பட ஷூட்டிங் நேத்தோட நிறைவு பெற்றிருக்கு. பட ஷூட்டிங் முழுமை அடைஞ்சிருச்சு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அண்ட் இன்னில இருந்து தவெக தலைவர் விஜய் அவர்கள் முழு நேர அரசியல்வாதியா மாற போறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இவ்வளவு நாளா என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னா, இவ்வளவு நாளும் அவர் அரசியல்வாதி தாங்க, இருந்தாலும் இப்ப வந்து முழு நேரமா அரசியல் மட்டும்தான் என்னுடைய போக்கஸ் அப்படின்னு சொல்லி இருக்க போறாரு அப்படின்ற தகவல் வெளியாயிருக்கு. ஆனா மக்கள் எல்லாம் என்ன பேசிக்கிறாங்கன்னா, அண்ணே நீங்க அரசியல்வாதி ஆகிறதெல்லாம் சூப்பரான விஷயம் தான், நீங்க மக்களுக்கு வந்து அட்வைஸ் கொடுக்கறது அது எல்லாத்தையும் நீங்க தாராளமா பண்ணுங்க, நாங்க கேட்கிறோம். ஆனா அதுக்கு முன்னாடி உங்களுடைய தொண்டர்கள், ரசிகர்கள் இவங்க எல்லாரையும் கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒரு ரெக்வஸ்ட்டை வைக்கிறாங்களாமா. அந்த அளவுக்கு மிரண்டு போற அளவுக்கு நம்மளுடைய ரசிகர்கள் எல்லாரும் சம்பவம் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. சோ விஜய் அவர்கள் முழு நேர அரசியல்வாதியா மாறிட்டாரு அப்படிங்கிறப்போ அவருக்கு ஒரு விஷயம் நீங்க டிப்ஸா கொடுக்கணும் இல்ல ஒரு அட்வைஸ் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது என்னவா இருக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. எம்பி சீட்டு கிடைச்சும் கூட ஒரு மனுஷனால சந்தோஷமா நிம்மதியா இருக்க முடியல அப்படின்னா அந்த ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்க ஒரே ஆள் இப்போதைக்கு யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய விண்வெளி நாயகன் kamal haasan அவர்கள் தான். எம்பி சீட்டு கிடைச்சிருச்சு, இம்புட்டு நாள் இதுக்கு தான் நம்ம போராடிக்கிட்டு இருந்தோம், ரிமோட்டை தூக்கி அடிச்சு வீரவசனம் பேசினாலும் இப்ப வந்து கூட்டணி வச்சு நம்ம சமரசமா போயிருக்கோம்னா அதுக்கு காரணமே இந்த சீட்டு கிடைக்கணும் தானே ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க. ஆனா அந்த சீட்டு கிடைச்சும் இப்ப அவரால் நிம்மதியா இருக்க முடியல. இந்த கன்னடா மொழி பத்தின பிரச்சனை நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அதுக்கு மேலேயும் அவர் வந்து ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. கன்னடா மொழி பத்தி நான் பேசுனதை வந்து எல்லாரும் தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க. நாம வந்து எல்லாரும் ஒண்ணுதான், ஒரே குடும்பம் அப்படிங்கிறத சொல்ற நோக்கில தான் நான் சொல்ல வந்தேன். எப்பவுமே அவர் புரியாம தான் பேசுவார் அப்படிங்கிற மாதிரி இந்த வாட்டியும் நான் பேசுனது கொஞ்சம் மிஸ்கம்யூனிகேஷன் ஆயிடுச்சு. நான் ஒண்ணு சொல்ல நினைச்சு அதை புரிஞ்சுக்கிறவங்களாம் வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காரு. சரி, இவ்வளவு தூரம் ஒரு மனுஷன் ஓப்பனா சொல்லிட்டாரு அப்படிங்கிறப்போ இப்பவாவது அங்க பிரச்சனை கம்மியாச்சான்னு கேட்டா அங்க இருக்கிற கர்நாடகாவை சேர்ந்தவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க மன்னிப்பே கேட்டாலும் தக் லைஃப் படத்தை உடனேலாம் நாங்க வெளியிட மாட்டோம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் வச்சிருக்காங்களாம். இப்போ படம் வருமா வராதா, அந்த இடத்துல ரிலீஸ் ஆகுமா ஆகாதாங்கிறதான் பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இந்த பிரச்சனையில அவர் எம்பி சீட்டே மறந்துடுவார் போல இருக்கே. இன்னைக்கு முன்னாள் முதலமைச்சரான மு. கருணாநிதி அவர்களுடைய 102வது பிறந்த நாள். அதுக்காக வந்து நம்மளுடைய முதலமைச்சர் மு.க. stalin, துணை முதலமைச்சர் உதயநிதி stalin அவர்கள், கனிமொழி எம்பி அவர்கள் அவங்க அவங்களோட எக்ஸ் தளத்துல வாழ்த்து பதிவை போட்டிருக்காங்க.
தலைவர்களுக்கெல்லாம் தலைவர், முதல்வர்களுக்கெல்லாம் முதல்வர், கலைஞர்களுக்கெல்லாம் கலைஞர், நவீன தமிழ்நாட்டை செதுக்கிய சிற்பி, இந்த பூமி பந்தில் வாழும் தமிழர்களுக்கெல்லாம் குடும்பத் தலைவர்.
ஆனா அதே சமயம் இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஏதோ ஒரு இடத்துல நாமக்கல்ல ஒரு பாட்டு ஒலிக்கப்பட்டது. அதுக்கு வந்து ஒரு குடிமகன் பாத்தீங்கன்னா பயங்கரமா வைபாகி டான்ஸ் எல்லாம் ஆடி இருக்காரு. அந்த வீடியோ தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ஸோ ஒரு சில விஷயங்கள் மாறினாலும் இதெல்லாம் மாறவே மாறாதுப்பா அப்படிங்கிற மாதிரி இந்த மதுவை ஒழிக்கிறதுக்கு ஒரு ஆப்ஷனே இல்லையான்னு மக்கள்லாம் கதறிக்கிட்டு இருக்காங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
சரி, ஓகே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் உண்மையாலுமே இன்னைக்கு வந்து கருணாநிதி அவர்களுடைய பிறந்த நாள். அவருடைய வசனங்கள் எல்லாம் பாக்குறப்போ இப்ப கேட்டா கூட அப்படியே மெய்சில் இருக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளவு சூப்பரான வசனங்களை எழுதுவாரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அரசியல்லையுமே பல சாதனைகளை செஞ்சிருக்காரு. அப்படிங்கிறப்போ நிகழ்ச்சியோட ஆரம்பத்திலேயே உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அது வந்து இது ரிலேட்டடா தான். இன்னைக்கு மறைந்த முதல்வர் மு. கருணாநிதி அவர்களுடைய பிறந்த நாள். ஸோ இவருடைய பேரை சொன்னதுமே டக்குன்னு உங்களுக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது அப்படின்னா அது என்ன விஷயமா இருக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. பார்த்து அடி வாங்குற மாதிரி ஏதாவது சொல்லிடாதீங்க. ஆவுனா கமெண்ட்ஸ்ல வேற வந்து ஒருத்தர் மிரட்டுறாரு, பார்த்து பத்திரமா இரு பத்திரமா இரு. ஐயோ, நான் என்னுடைய பொது கருத்தெல்லாம் சொல்லலைங்க, மக்கள் கருத்தா பேசிக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி சின்ன பிள்ளைய பயமுறுத்தாம
ஜோக் ஜோக்
இல்ல.
உங்களுக்கு என்ன கருத்துக்கள் தோணுது, அவருடைய பேரை சொன்னதும் உங்களுக்கு என்ன நிகழ்வோ ஒரு செயலோ ஞாபகத்துக்கு வருது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அப்படியே அந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா, பாய்.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு. அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.